கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கும் போது குருட்டு அதிர்ஷ்டமென்பது நிச்சயமாகவே உண்டு. நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ஏதேனும் ஒருவிதத்தில் பெருங்கொண்ட பணவரவுகள் உங்களை கண்டிப்பாகவே வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் நீங்கள் மேற்கொண்ட பணிகள் தோல்வியை சந்தித்து இழுபறியாக இருந்து கொண்டிருந்தால் அவற்றை இந்த தருணங்களில் துணிச்சலுடன் தைரியத்துடன் அதிவிரைவாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து எளிதான முறையில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. திடீர் யோகத்தின் மூலமாக பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் ரீதியான சலுகைகள் உங்களை வந்து சேரும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தின் அதிபதியும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இந்த தருணத்தில் பயணிக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக இடம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக அபரிவிதமான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். மின்சாரத்துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் திடீர் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் நன்மைகள் பணவரவுகள் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். இது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகசனி காலகட்டம். இந்த தருணத்தில் சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் கண்திருஷ்டிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான பண வரவுகளாலும் முன்னேற்றங்களாலும் அதிக அளவிலான கண்திருஷ்டிகளும் உங்களுக்கு நிறைய ஏற்படும்.
எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் முயற்சிகளையும் வெளி ஆட்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு. வெளி ஆட்களிடம் சொல்லாவிட்டால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளுக்கும் கண்திருஷ்டிகள் கிடைப்பதை தவிர்க்க முடியும். கண்திருஷ்டி வருவது ஏனெனில் அந்த அளவுக்கு அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உங்களுக்கு சனி ஜென்மராசியை பார்ப்பதன் காரணமாக அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாயும் சனியும் பார்வை பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் அபரிவிதமாக கிடைக்கும். இருந்து கொண்டிருந்த உடல் அசதி சோர்வு சோம்பல் போன்ற தேக்க நிலைகள் மறையும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்த்து பார்வை பரிவர்த்தனையால் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என அனைவருடைய ஆதரவும் அனுகூல பலன்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். பணிச்சுமை குறையும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் யாரும் வேலையில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனெனில் வேலை தொழில்காரகரான சனி உங்களுடைய ஜென்மராசியையும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயையும் செவ்வாய் சனியையும் பார்ப்பது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சனி யோகாதிபதி என்பதால் அவருடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். எனவே வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாகவே வேலை என்பது கிடைக்கும். ஆக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்த பிறகு கண்டிப்பாகவே நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் மூலமாக அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் வீட்டில் ராகு அமர்ந்து கொண்டிருப்பதால் நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் ராகு பிரம்மாண்டகாரகன் வெளிநாட்டுகாரகன். இப்படிப்பட்டவர் அந்நிய கிரகமான சனியின் வீட்டில் அமர்ந்து கொண்டு சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டமாகும். குரு சனி ராகு செவ்வாய் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக மத்திய அரசாங்கத்தில் அல்லது மாநில அரசாங்கத்தில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் ஜென்மத்திற்குள் வந்த பிறகு அருமையான அமோகமான அற்புதமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. திடீர் முன்னேற்றங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத யோகங்கள் இவையெல்லாம் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்கிறார். செவ்வாய் ஜென்மராசிக்குள் அமரும்போது ஏழில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஜென்மராசியை பார்த்து கொண்டிருப்பதால் செவ்வாய்க்கும் சனியின் பார்வை பலமாக விழும்.
சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி உங்களுக்கு யோகாதிபதி. செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி அஷ்டமாதிபதி. ஐந்தாம் அதிபதியான சனியும் எட்டாம் அதிபதியான செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் தடை தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். பண தன வசிய யோகம் பலமாக ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டயோகத்தை குறிக்கக்கூடிய இடம். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் நிறைய உண்டு. என்பதால் ரேசு லாட்டரி போன்ற விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான பெருங்கொண்ட பணவரவுகள் பரிசாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான நாற்பத்தைந்து நாட்கள் முழுவதுமாக தினமும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரித்து உங்களுடைய பணப்பெட்டி நிரம்பி வழிவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. செவ்வாய் ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு நல்ல யோகங்கள் இருக்காது என்றாலும் செவ்வாய்க்கு சனியின் பார்வை கிடைப்பது செவ்வாய் சனியை பார்ப்பதும் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உணர்ச்சிவசப்படுதல் முன்கோபப்படுதல் போன்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் மறையும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது உங்களுக்கு ஏற்படவிருந்த விபத்துக்கள் தவிர்க்கப்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் நுழைந்து பயணிப்பது சிறப்புதான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்திற்கு முன்னதாக கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பது சிறப்பு. குரு ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குருவின் பார்வையோடு அமர்ந்திருக்கிறார். கேது ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு நல்லபல நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்திற்கு முன்னதாக செவ்வாய் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் கேதுவை நோக்கி பயணித்தார். செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கு அதிபதி. இவர் கேதுவை நோக்கி செல்கிறார். எனவே கடந்த காலங்களில் உங்களுக்கு மனதில் துணிச்சல் தைரியம் வீரம் விவேகம் குறைந்திருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டுக் கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பாசம் காதல் அன்பு அந்நியோன்யம் என்பது இருந்திருக்காது. வேலையாட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு வேலை ஆட்களால் பிரச்சனைகளை சந்தித்து இருப்பீர்கள். ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் சனி அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு.
என்றாலும் மிக பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. ஏனெனில் குருவும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். செவ்வாயும் சனியும் நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார்கள். எனவே உங்களுடைய தாயாருக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகள் வந்தாலும் குருவின் பார்வை காரணமாக அவற்றை எளிதான முறையில் சரிசெய்து கொள்ள முடியும். செவ்வாய் கடந்த காலங்களில் கேதுவை நோக்கி பயணித்ததால் நீங்கள் முயற்சி செய்த பணிகள் அனைத்திலும் வெற்றிகளை காண்பது என்பது மிகப்பெரிய அளவிலான கடினமாக இருந்திருக்கும். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், கமிஷன் துறை போன்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்கும். திடீர் திடீரென வழக்குகள், வம்புகள் இருந்திருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது சிரமங்களையும் சிக்கல்களையும் அடிபடுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியத்தில் குறைவுகள் இருந்திருக்கும். ஏனெனில் உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் கடந்த காலங்களில் பயணித்துக் கொண்டிருந்தார். எனவே தூக்கம் ரீதியான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். வயிறு சார்ந்த கால்கள் கைகள் சார்ந்த பிரச்சனைகள் அதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். எந்த ஒரு பணியும் இழுபறியாகவே இருந்து கொண்டிருக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் இரத்தகாரகனாக திகழ்கிறார். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் உங்களுடைய உடலில் இரத்த ஓட்டம் அதாவது ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்தம் சீராக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட முடியும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அற்புதமாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெற வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தைரிய வீரியத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் பூமிகாரகரான செவ்வாய்தான். நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய பங்குகளை நீங்கள் வகிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் சிறப்பாக இருக்க வேண்டும். மின்சாரத்திற்கு நாயகன் செவ்வாய். விளையாட்டிற்கு அதிபதி செவ்வாய். காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் துறைகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களை பணவரவுகளை பெற வேண்டும் என்றால் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய லக்னத்தோடு தொடர்பிருந்தால் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ஆணையிடக்கூடிய பதவி அதிகாரங்களும் ஆளுமைகளும் நிறைந்த பதவி உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவில் பஞ்சுவாலிட்டியோடும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறீர்களென்றால் உங்களுடைய லக்னாதிபதி ஏதோ ஒரு விதத்தில் செவ்வாயோடு தொடர்பிலும் செவ்வாய் பலமாகவும் இருப்பார்.